வேதத்திலே
வேதத்திலே விலை மதியாத முத்துக்கள் உண்டு.
விலைமதியாத முத்துக்கள்
தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார்,
தினந்தோறும் அந்த முத்துக்களை பார்.
உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
வேதத்திலே வேதத்திலே விலை மதியாத முத்துக்கள் உண்டு. தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். வேதத்திலே வேதத்திலே விலைமதியாத முத்துக்கள் உண்டு.
வேதத்திலே வேதத்திலே விலைமதியாத முத்துக்கள் உண்டு.
தினம்தோறும் நீ முத்துக்களை பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
தினந்தோறும் முத்துக்களை பார். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
எப்படி முத்து என்பது இங்க தானே இருக்கும், கையில தானே வைக்கிறது. தினம்தோறும் நீ அந்த முத்துக்களை பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
தினந்தோறுமே அந்த முத்துக்களை பார். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
நான் இப்ப ஆரம்பிக்கிறேன். ஆஹ் வேதத்திலே
வேதத்திலே வேதத்திலே விலைமதியான முத்துக்கள் உண்டு.
படிங்க. ம் ம்
தினந்தோறும் முத்தை பார், நீ ஒரு உண்மையாக
ம் உண்மையான உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய் அப்படின்றது தான்.
உண்மையான முத்தாய் மாறுவாய்.
ஓகே.